அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு ஒரு ஸ்பெஷல் ட்ரேடிங் டே. இன்றைக்கி சனிக்கிழமை. 2 செஷனாக நம்மளுக்கு வந்து இந்த ட்ரேடிங் டைம் இருக்க போது, அதனால் திங்கட்கிழமை அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்துட்டு சந்தை விடுமுறை நாள். அதனால் இன்றைய தினத்தை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா 22,551 வர்த்தகமாயிட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு இன்சைடு ஓப்பன் அப்படிங்கிற மாதிரி தான் தென்படுகிறது. என்ன வேணாலும் நடக்கலாம். இன்னும் 2 மணி நேரம் வாய்ப்பு இருக்குது. என்ன எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு பார்க்கலாம். பங்கு சந்தையை நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம நினச்சது நடக்கணும் அப்படின்னு மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம். இப்போ ஒரு இடத்தை நம்ம அடையணும் அப்படின்னா நம்ம வந்து பேருந்தில் நம்ம போக வேண்டும் என்று எதிர்பார்க்கிற பேருந்தில் ஏறி உக்காந்துட்டு அது அடையணும்னு நினைப்போம். ஆனால் அது அந்த இடத்திற்கு போகக்கூடிய பேருந்து போயிட்டே இருக்கும். அந்த பேருந்தில் நம்ம ஏற மாட்டோம். நம்மளை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முன்கூட்டியே நம்ம ஒரு முடிவெடுத்துட்டு இந்த பேருந்தில் தான் நம்ம ஏறுவோம் அப்படின்னு நம்ம உட்காந்துக்கிறோம். ஆனால் அந்த பேருந்து மட்டும் வரலன்னா மற்ற அந்த இடத்துக்கு போகக்கூடிய அனைத்து பேருந்தையும் நம்ம என்ன பண்ணுறதில்ல, பயன்படுத்துவது இல்லை. இதுதான் எல்லாரும் நம்ம காலங்காலமாக பண்ணிட்டு இருக்கிறது. நம்ம ஒரு அதற்கு முந்தைய நாளே ஒன்று அதை ஹோல்டிங் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏறி உட்காந்துட்டு அந்த வண்டியே போகும்னு நினைப்போம். ஆனால் அது போகாது. போகிற அந்த வழியில் போகிற அனைத்தையுமே நம்ம இழந்துடுவோம். அப்போ இங்கே நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறது என்ன, நம்ம ப்ரீ மார்க்கெட் ஓப்பன் ட்ரேடை வந்து நம்ம இடையில வந்துட்டு ஒரு அனைவருக்கும் வந்து ஒரு நம்ம பண்ணின வர்த்தகத்தை காமிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் காமிக்கல. ஏன்னா சில நம்ம வந்து ஈர்க்கும் வண்ணமாக மாறிடும் அப்படிங்கிறதுனால. அப்போது இந்த மார்க்கெட் டேட்டாவில் pre open market equity and SME அப்படின்ட்டு இருக்கு. ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டில் உங்களுக்கு எந்த ஸ்டாக்கெல்லாம் கேப் அப் ஆகும், கேப் டவுன் ஆகும், அதை நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறது ப்ரீ ஓப்பனில் 9:07க்கே உங்களுக்கு நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல 9:07க்கே அப்டேட் ஆகிடும். அப்போ இதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணலாம். ஆனால் எல்லாமே லாபமும் இருக்கும், நட்டமும் இருக்கும். அப்போ இதில் நட்டத்தை தவிர்த்து எப்படி லாபமும் மாற்றணும்னு நீங்கள் தான் வந்து ஆய்வு செய்யணும். அதற்கப்புறம் வந்துட்டு மார்க்கெட் நேரத்தில் உங்களுக்கு ட்ரெண்டிங் ஸ்டாக்காக இருக்கிறது ஈக்விட்டி அண்ட் எஸ்எம்இ மார்க்கெட்டில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், நேற்று M&M 5% ஏறி இருக்காங்க. இது நிஃப்டி ஸ்டாக். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா F&O future and ஆப்ஷனில் இருக்கிற அனைத்து நிறுவனம் பார்த்தீங்கன்னா கிராம்டன் 15% ஏறி இருக்காங்க. இதை ப்ரீ ஓப்பன்லேயே பாருங்கள், இந்த கிராம்டன் இருந்திருக்கும்.
Securities in F&O Crompton தான். இப்போ நினச்சி பாருங்க, அவங்க 3% ஆரம்பித்து அதுக்கப்புறம் 15% போயிருக்காங்க. அப்போ ஒரே நாளில் 11% மேலே ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் ஏறி இருக்காங்க அப்படின்னா நீங்கள் நினச்சி பாருங்க, நீங்களா ஒரு ஸ்டாக்கு பிரேக் அவுட் ஆகுது பிரேக் அவுட் ஆகுதுன்னா இதில் வர்ற ஸ்டாக்கை பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணால் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அப்போ இதை நீங்கள் பின்பற்றுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நிறைய பேர் வந்துட்டு இண்டெக்ஸ் ஆப்ஷன் மட்டும்தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு உட்காந்துக்குவாங்க. ஒரு நாள் ப்ராஃபிட் வரும், ஒரு நாள் லாஸ் வரும், ஒரு நாள் ப்ராஃபிட் வரும், எண்டில் பார்த்தா ஒன்றுமே இருக்காது. அப்போ நம்ம கையில் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். இண்டெக்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஆவரேஜ். எப்போவுமே ஆப்ஷன் வர்த்தங்கிறது ஒன் சைடு மார்க்கெட் இருக்கிறவங்களுக்கு தான் ஆப்ஷன் பையருக்கு ஒரு ஏதுவாக இருக்கும். அப்போ ஒருமுக பயணம் உங்களுக்கு இண்டெக்ஸில் எப்போதெல்லாம் கிடைக்குது? ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா தினம்தோறும் ஒரு வாய்ப்பு கொடுத்துட்ருக்கு, அதை நம்ம இழந்துட்டுருக்கிறோம் அப்படிங்கிறதை நீங்கள் வந்து பார்த்து முடிவெடுங்கள். அதனால் இதில் மட்டும்தான் நான் வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கிறது. அதனால் நான் என்னோடய வர்த்தகத்தை நான் மீண்டும் வந்துட்டு காண்பிக்க விரும்பலை. உங்களுக்கு எது சரின்னு படுறதோ அதை பின்பற்றுங்க. அதனால் வந்துட்டு ஏன்னா நம்ம வந்து ஒரு பதிவு போட்டுகிட்டே இருக்கிறோன்னா அதை உங்களை ஈர்க்கும் வண்ணமாக மாறிடும். நம்ம வந்து ஒரு கட்டண பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். அப்போ வந்துட்டு இதை காண்பித்து உங்களை கட்டண பயிற்சியில் இழுக்கிறதுக்குண்டான வாய்ப்பாக மாறிவிடும்ட்டு பலர் நினைக்கலாம். அதனால் அதை நம்ம பண்ணல. அதை வந்துட்டு நம்ம 4 வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறோம். நம்ம இடையில ஒரு 3 மாதம் மட்டும் அந்த ஒரு 30,000 வைத்து ஒரு 3 மாதத்தில் அந்த 30,000 எடுக்கிறதுக்கும் 1 லட்ச ரூபாய் வச்சு ஒரு மாதத்தில் 30,000 ரூபாய் எடுத்து நம்ம காண்பிச்சிருக்கிறோம். அது தொடர்ந்தால் ஈர்க்கப்படும். அந்த பதிவே நான் போடக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் நிறைய பேர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு பண்ணோம். ஆனால் அது தொடர்ச்சியாக பண்ண மாட்டோம்னு சொல்லி அதை வந்துட்டு இதோட முற்றுப்புள்ளி வைக்கிறோம்னு சொல்லிட்டு இனிமேல் இந்த வீடியோ இருக்காதுன்னு போட்டு அதோட முடிச்சிட்டோம். அதனால் Stock Option அப்படிங்கிறது வந்து டெய்லியும் ஏதோ ஒரு நிறுவனம் தினம் தினம் ஏதான ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா 5% மேலே ஏற்றமோ இறக்கமோ அடைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ட்ரெண்டிங் ஸ்டாக்கை வந்துட்டு இதில் பாருங்கள். என்எஸ்சி வெப்சைட்டில் நீங்கள் இதுக்கு செலவெல்லாம் கிடையாது. மார்க்கெட் டேட்டா பார்க்குறீங்க, ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் ஓப்பனாக இருக்க முன்னாடி மார்க்கெட் நேரத்தில் பார்க்குறீங்கன்னா ஈக்விட்டி அண்ட் எஸ்எம்இ மார்க்கெட்டை பார்த்தாலே உங்களுக்கு ட்ரெண்டிங் ஸ்டாக் யார் அப்படின்னு தெரிஞ்சிடும். அதில் உங்கள் ஸ்ட்ராட்டஜி பண்ண பாருங்கள். கண்டிப்பாக லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். நம்ம வந்து இதில் வந்துட்டு பயிற்சி பெற்று ஆய்வு பண்ணி அந்த தவறான வர்த்தகத்தை, அதாவது நட்டம் ஏற்படுறதும் தவறான வர்த்தகம், அதை தவிர்த்து கொண்டாலே உங்களுக்கு சிறப்பான ஒரு இதில் ஒரு டிசிப்ளின் நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பங்கு சந்தையில் வெற்றி பெறுவது எளிது. அதனால் வந்துட்டு நீங்களாக ஒரு பேருந்தில் ஏறி உட்காந்துட்டு அது உங்கள் இடத்துக்கு போகும்னு நினைக்கிறத விட அந்த இடத்துக்கு போகக்கூடிய வாகனத்தில் நீங்கள் பயணம் பண்ண விரும்புனீங்கன்னா உங்களுக்கு எப்போதுமே சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையும் சரி, பங்கு சந்தையும் சரி. இப்போது பேங்க் நிஃப்டி பற்றி பார்க்கலாம்.
பேங்க் நிஃப்டியில் 48,000 கால், 48,000 புட், இவங்க தான் ஃபைட்டர்ஸாக இப்போ இருக்கிறாங்க. இது நீங்கள் நினைக்கலாம் இது வேல்யூம் பேஸ்டில் தான் இங்கே வந்து லிஸ்டட் ஆயிருக்கு அப்படின்னாலும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பேஸில் பண்ணலாலும் நீங்கள் எதை வேணாலும் பின்பற்றுங்க. நம்ம இங்கே ஆப்ஷன் டேபிளில் முதல் ரெண்டு இருக்கிறது என்ன, ஏன்னா இவங்க வந்து என்எஸ்சி வந்துட்டு செபியாக இருந்தாலும் சரி ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு முதல்ல கிரியேட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸ்ட்ராங்கல், ஸ்ட்ராடல், பட்டர்ஃப்ளை ஸ்ட்ராட்டஜின்ட்டு என்னென்னமோ கொடுத்தாச்சு. அதெல்லாம் நம்ம போட்டியாளர்களை பார்த்து பண்ணுங்கன்னு சொல்கிற போட்டியாளர் நீங்கள் எப்படி வேணாலும் தேர்ந்தெடுங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி தேர்ந்தெடுங்க. ப்ரீவியஸ் க்ளோஸ் ஸ்ட்ரைக்கை தேர்ந்தெடுக்கிறீங்களா, ஓப்பன் ஸ்ட்ரைக்கை தேர்ந்தெடுக்கிறீங்களா, எஸ்டர்டே ஹையஸ்ட் ஸ்ட்ரைக்கை தேர்ந்தெடுக்கிறீங்களா, எஸ்டர்டே லோ ஸ்ட்ரைக் தேர்ந்தெடுக்கிறீங்களா, இன்னைக்கு ஹை ஸ்ட்ரைக்கை தேர்ந்தெடுக்கிறீங்களா, இன்னைக்கு ஹை லோ ஸ்ட்ரைக்கை தேர்ந்தெடுக்கிறீங்களா, monthly high weekly high strike தேர்ந்தெடுக்கிறீங்களா, எப்படி வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்களுக்கு தொடர்ச்சியாக பார்த்து எது சிறப்பாக இருக்கோ அதை பின்பற்றுங்க. அதனால் நீங்கள் அப்படி பார்க்குறீங்க இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு எதிர்கேள்விகள் கேட்பது விவாதத்தை தொடர்வதாக தான் இருக்குமே தவிர உங்களுடைய ஆய்வுக்கு அது பயன்படாது. அதனால் உங்கள் ஆய்வு தான் முக்கியம். உங்களுக்கு ஒன்று ஒரு விஷயத்தை 10 நாள் தொடர்ச்சியாக செஞ்சால் அதில் இருக்கக்கூடிய சில குறிப்புகளையும் சில நுணுக்கங்களையும் நீங்கள் எடுக்க முடியும். இப்போ வீட்டிலே பார்த்தீங்கன்னா காய்கறி நறுக்குவாங்க. இப்போ ஒரு வெண்டைக்காய் நறுக்கிறாங்கன்னா ஒவ்வொரு வெண்டைக்காவும் நறுக்கலாம். இதே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் 3 5 வெண்டைக்காய் வைத்து ஒரே மரம் வந்துட்டு அதை வந்துட்டு வெட்டுவாங்க. அப்போ அது என்ன ஆகும், அதனால நேரம் மிச்சமாகும். அதனால அதுபோல் இங்கே வந்து ஒரு வியாபாரத்தை தொடர்ச்சி இதுதான் பண்ண போகிறீங்க அப்படின்னா முதல் பின்பற்றுங்க. முதல் கம்மியாக ஒரு லாட் ட்ரேட் பின்பற்றுங்க. இதில் எது உங்களுக்கு வின்னிங் ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்குதோ அதை வந்து ஒரு லாட்டுக்கு பதிலாக அதிகமாக லாட் பண்ணால் போதும். உங்களுக்கு வந்து சிறப்பாக நீங்கள் வந்து எளிதாக முன்னேற முடியும். ஆனால் அதற்கு முன்பு வந்து உங்கள் கையில் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். வின்னிங் ப்ராபபிலிட்டி எது அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இங்கே வந்து எல்லாரும் வந்து நம்ம மேனுவல் ட்ரேட் பண்ணுறோம், இதில் வந்து ஃபெயிலியர் ஆகுதுன்னா உடனே வந்து ரோபோட்டிக் ட்ரேட் போய்க்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. மேனுவல் ட்ரேட்லேயே உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியலன்னா ரோபோட்டிக் ட்ரேடில் நீங்களாக ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி கொடுத்தா அது பின்பற்ற போகுது. அந்த ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் சும்மா ரோபோட்டிக் ட்ரேட் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க? அதனால் எல்லாருமே உங்களுக்கு என்று ஒரு ஸ்ட்ராட்டஜியை கிரியேட் பண்ணுவது ரொம்ப முக்கியம். இங்கே 48,000 கால் 48,000 புட்டு நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்கறனால உங்களுக்கு அதற்கப்புறம் ஒரு மல்டிபிள் ஹெச் கொடுத்துருக்காங்க. அப்போ 48,000க்கு மேலே மார்க்கெட் நின்னா ஒரு மாதிரி இருக்கும், 48,000க்கு கீழே நின்னா ஒரு மாதிரி இருக்கும். அது போக இம்ப்ளைடு வாலிட்டி உங்களுக்கு பேட்டிங் பிச்சா பவுலிங் பிச்சா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பிச் ரிப்போர்ட் இது பண்ணுற மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா மந்த நிலையில் இருக்காங்க. அதுவும் வந்து கால் சைடு வந்து இம்ப்ளைடு வாலிட்டி குறைவாகவும் புட் சைடு அதிகமாக இருக்கிறாங்க. உடனே புட் சைடு அதிகமாக இருக்கிறாங்கன்னா உடனே மார்க்கெட் இறங்கலாம் அப்படிங்கிறது பொருள் அல்ல. அதுவும் ஒரு பொருள், அதுவும் ஒரு காரணி தான். அதற்கு உங்களுக்கு வந்துட்டு வலு சேர்க்கிற மாதிரி மார்க்கெட்டோட சூழ்நிலை ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி அமையணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ப்ரீவியஸ் க்ளோஸ் ஸ்ட்ராட்டஜியும் அமையணும். அப்போ இதையும் ரெண்டையும் பொறுத்து இதனோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக அருமையாக ஒரு வியாபார அமைப்பெல்லாம் இருக்குது. ஆனால் இதனை தெரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படுங்க. வரைபடம் அப்படிங்கிறது நம்மளுக்கு அவசியம். ஆனால் வரைபடம் ஏன் அமைகிறது என்று தெரிந்து கொண்ட பின் மட்டும்தான் வரைபடம் அவசியம். தவிர வரைபடம் மட்டும் கற்றுக்கொண்டால் நீங்கள் பங்கு சந்தையில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் அதை நீங்கள் உங்கள் மனதிலிருந்து அறவே எடுத்து விடுங்கள். பங்கு சந்தையில் முதல்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் பின்பற்றுனீங்கன்னா உங்களுக்கு எளிதாக பங்கு சந்தையில் வெற்றி பெற முடியும். அதனால் பின்பற்றுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.